ஃப்ரெண்ட்ஸ், இன்று நாம் Papanasam என்ற இடத்தில் இருக்கிறோம். இதன் இதன் விசேஷம் என்னவென்றால், இத்திருத்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் சுவாமியை தரிசித்தால் நமது தலையெழுத்தே மாறி நமது பூர்வ ஜென்ம பாவங்கள் கழிந்துவிடும் என்பது ஐதீகம். நாம் நமது வாழ்க்கையில் அவ்வப்போது சில கஷ்டங்களையும் எதிர்ப்புகளையும் சந்தித்து வருகிறோம். தொடங்கிய தொழிலில் முன்னேற்றம் அடையாமலும், உடல்நிலை சரியில்லாமலும், படித்த படிப்புக்கு நல்ல வேலை கிடைக்காமலும், மகன் மகளுக்கு நல்ல வரன் கிடைக்காமலும் கஷ்டப்படுகின்றோம். இதற்காக ஜோசியரை சென்று பார்த்தால் அவர் நம்ம அவர் நமது ராசி பலன் சரியில்லை என்று சொல்வார். இதற்கு மற்றும் ஒரு காரணமும் உண்டு. நமது பூர்வ ஜென்ம புண்ணிய பாவங்கள் தான் அவை. எனவே தாங்கள் Papanasam என்ற இடத்திற்கு வந்து அனைத்து பூர்வ ஜென்ம பாவங்களையும் போக்கி அங்குள்ள ராமலிங்க சுவாமி நூற்றி எட்டு சிவாலயங்களை தரிசித்து அருள் பெறவும். இத்திருத்தலம் தஞ்சாவூர் kumbakonam மார்க்கத்தில் தஞ்சாவூரில் இருந்து சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த வீடியோவுக்குள் செல்வதற்கு முன்பு தாங்கள் தயவு செய்து ஒரு லைக் போட்டு முதன் முதலாக வீடியோவை பார்க்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைபும் செய்யவும். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் உபயோகமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கலாம்.
இது சோழ மன்னர், பல்லவ மன்னர், சேர மன்னருக்கு சம்மந்தப்பட்ட கோயில் அல்ல. அவர்கள் உருவாக்கி தன் வழிபாட்டு பண்ண கோயிலும் அல்ல. இது வந்து விஷ்ணுவாகிய ராமபிரான் தன்னுடைய இலங்கை யுத்தத்துக்கு அப்புறம் தன்னுடைய பாவத்தை பிரம்மகத்திகளை போக்குகிறதுக்காக ராமேஸ்வரம் கடலில் நீராடி பிண்டம் பிடிச்சி போட்டு தர்ப்பணம் பண்ணதாக ஐதீகம். அங்கே தர்ப்பணம் பண்ணிட்டு திரும்புங்கால் இந்த காட்டுப்பகுதியோடு அயோத்திக்கு போகிறதுக்கு வரக்கூடிய காலத்தில் இந்த இடத்துக்கிட்ட வரும்போது சீதா பிராட்டி அம்மையார் சொல்கிறாங்க, இன்னும் ரெண்டு ஆவி விடுபடலை வருதுங்கன்னு. அப்போ ராமர் பார்க்குறாரு, கரன் தூசன்கின்ற ரெண்டு ஆவி வர்றது தெரியுது. உடனே பார்க்குறாரு, இங்கே காவேரி கிளநதி குடமுருட்டி ஓடுதுங்க. அதை பார்த்துட்டு இவர் இங்கே தாவளம் போட்டு தங்கிக்கிட்டு ஆஞ்சநேயரை கூப்பிட்டு நீ காசியில் போய் மூலவருக்கு லிங்கம் எடுத்துகிட்டு வாப்பான்னு அனுப்புனதாக ஐதீகம். காசிக்கு ஆஞ்சநேயரும் போயிட்டார் லிங்கம் எடுக்க. அங்கே நிறையா லிங்கம் இருந்ததுனால எதை எடுக்கிறதுன்னு தெரியாமல் அவர் இங்கே உட்காந்து ராமா ராமான்னு ஜெபம் பண்ணிட்டு உட்காந்துட்டார். இங்கே ராமர் வந்து குடமுருட்டியில் அந்த ரெண்டு பேருக்குமே தர்ப்பணம் பண்ணிவிட்டு அது முடிச்சுக்கிட்டு ராமர் லட்சுமணர் சீதையை நூற்றி ஆறையும் உருவாக்கிட்டாங்க. நூற்றி ஏழாவதுக்கு பன்ன பகல் பன்னெண்டு மணி வல்ல ஆஞ்சநேயர். அதனால் இவங்க மூணு பேருமே இந்த மூலவரையும் உருவாக்கி அதுக்கு ராமலிங்கன்னு பேரிட்டு வழிபாடு பண்ணதான் ஐதீகம்.
இப்போ அங்கே காசியில் ஒரு மரக்கலையில் ஒரு காகம் வந்து உட்காந்து, ஏ குரங்க நீ இங்கே ஜம்ப் பண்ணிகிட்ருக்க, அவள் பூஜை முடிக்கிறாளேன்னு சொல்ல, உடனே வாரி சுருட்டி இவர் பதற, உள்ள அந்த அஞ்சாவது லிங்கம் தூக்கிட்டு போப்பான்னு காட்ட, இவரும் தூக்கிட்டு வேகமாக வர்றார். இங்கே பூஜை முடியுது, தெற்கால கொண்டே வச்சுட்டு வந்து ராமான்னு கேட்குறாரு. அப்பா நீ காலதாமதம் இதுமாரி ஆயிடுச்சு வச்சுட்டேனேன்னு. இல்லை இல்லை யா லிங்கம் வச்சே ஆகணும்னு வாதாடுறார். சரி சொன்னால் கேட்க மாட்டேங்கிறானேன்ட்டு, அப்பா உனக்கு தான் உடம்புல வலுவு வாலில் தெம்பு இருக்குது, அதனால் இந்த லிங்கத்தை பெற்றுட்டு வச்சிருப்பான்னு சொன்னதாக ஐதீகம். ஆஞ்சநேயரும் திம்பா தெம்பா போய் போட்டு ரெண்டு தடவை வாழை இழுத்தாருங்க, முடியல. மூணாவது இழுப்பு இழுக்கும்போது வாள் அறுந்து போச்சுங்க. வாங்க வாள் அறுந்து போய் இங்கேருந்து எட்டாவது கிலோமீட்டர் வடக்கால ஒரு ஊரில் விழுந்ததாக ஐதீகம். அந்த ஊருக்கு அனுமாநல்லூர்னு பேருங்க. அந்த வாளை வச்சு தான் அந்த கோயிலில் பூஜிக்கிறார். ஆஞ்சநேயருக்கு வாள் பின்னமானதுனால அவருக்கும் பிரம்மஹத்தி தோஷம் முழுமையாக நீங்கினதாக ஐதீகம். அந்த தோஷம் எப்படின்னா, ராமருக்காக லங்கேஸ்வரன்ட்ட போய் தூதுவனா இது பே பேச்சுவார்த்தை நடத்தும்போது அவன் இருக்க ஆசிரமம் தர ஆசனம் தராததுனால இவர் வாழாலேயே கோட்டை கட்டி அவனுக்கு சமமாக உட்காந்து வாதம் பண்ணதாக ஐதீகம். அப்போ வாதம் பண்ணி முடிஞ்ச பிறகு லிங்கேஸ்வரன் அந்த குரங்க புடிடா, அது வாலில் தீ வைடான்னா அந்த ஆஞ்சநேயர் வாலில் துணியை சுற்றி தீ வச்சான். அவன் லிங்க அரண்மனையே பல இடங்களில் பற்ற வச்சு தீக்கு இரையாக்கிடுச்சு அந்த வாள்னால். அதனால் அந்த வாள் தோஷம், அந்த தோஷம் வந்து இங்கே வாழ இருந்து அதுக்கும் முழு நிவர்த்தியானதாக ஐதீகம். அதுக்கப்புறம் காசியில் லிங்கத்தை பாதுகாக்கிற ரிஷி வர்றார். அங்கே ஒரு லிங்கம் குறையுதுன்னு கேட்க அந்த காகம் சொல்லுது, ஒரு குரங்கு தூக்கிட்டு போயிடுச்சுன்னு சொல்லுது. அப்போ லிங்கத்தை இவர் அந்த ரிஷிக்கு கோவம் வந்து, நீ காசிலேயே இருக்க வேண்டாம் போப்பான்னு சொன்னதாக ஐதீகம். உடனே பதறி போய் நான் என்ன பண்ணேன்னு கேட்க, நீ இங்கே இருக்க வேணா தென்னகம் புறப்பட்டு போ, திருவையாறு ஐயா இருப்பார்ட்ட அவர் சொல்லுவார்னு. காகம் காசியை விட்டு புறப்பட்டு இங்கே வந்துட்டு திருவையாறுக்கு போச்சு. அவர் சொன்னார், கொஞ்ச நாளைக்கு இருப்பாங்க, காவேரி கடையில் பிண்டம் போடுவான் சாப்பிட்டுன்னு. அதுமாரி கொஞ்ச நாளைக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அவர் கூப்பிட்டு இங்கேருந்து அது போதும், நீ நூற்றி எட்டு sivalayam போ, ஈசானி மூலையில் உங்கள் அப்பன் சூரியன் இருக்கான், அவனுக்கு பக்கத்தில் நீ போய் அமரு, காலப்போக்கில் அப்பாரும் பிள்ளைக்கும் தோஷம் நீங்கும் அப்படின்னு இங்கே அனுப்பிட்டதா ஐதீகம். அவரும் புறப்பட்டு இங்கே வந்துட்டார். வந்தோடனே நீங்கள் பின்னால் பார்த்துருக்கலாம், ஆள் உயரத்துக்கு சூரியன், அதுக்கு பக்கத்தில் சனீஸ்வரன், அதுக்கு பக்கத்தில் பைரவர். இந்த மூணு தோஷ பரிகாரம் சாமி நமக்கு. ஆனால் இந்த மூணு தோஷ பரிகார சாமிகளும் ஒன்று அமைஞ்ச சன்னதி இந்த ஒரே சன்னதி, இந்த கோயில் ஒன்று தான். நீங்கள் பல கோயிலுக்கு போயிருப்பீங்க, இன்னும் போகவும் போகிறீங்க. ஆனால் இந்த மாதிரி சன்னதியை பார்க்க முடியாது. அதே மாதிரி ஆஞ்சநேயர் சுக்கிரீவனுக்கும் இங்கே தான் தனி சன்னதி. தமிழ்நாட்டில் வேறு எந்த கோயிலுமே கிடையாது. ஒன்று, நமக்கு ரெண்டு பெரிய புண்ணிய ஸ்தலம், ஒன்று ராமேஸ்வரம்னு, ஒன்று காசி. அது ரெண்டுமே இந்த கோயிலில் க சங்கமம் ஆகுது. எப்படின்னு கேட்டால், ராமேஸ்வரத்தில் மிண்டம் முடிச்சு போட்டு தர்மணம் பண்ணி முடித்தது முழுமையாக பிரம்மஹத்தி நீங்கியிருந்தால் இந்த கோயில் உருவாக்கி இருக்காது. அங்கே ராமநாதர் பர்வதபத்தினி, இங்கே வந்து ராமலிங்கம் பர்வதபத்தினி. அது நீங்கள் அதனால தான் இந்த கோயில் உருவாச்சு. அங்கே காகத்துக்கு விட்ட சாபத்தை காசிலேயே முடிக்கலை, அதுவும் இங்கே வந்துருச்சு. இந்த கோயிலுக்கு லிங்கம் எடுத்ததுனால காசியில் காகங்கிற இனப்பறவையே இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கு காரணம் அனுமந்த லிங்கம் தான். அதனால் அந்த க இதுக்கும் இந்த இதுக்கும் இது இந்த கோயில் மேற்கு பார்த்த சன்னதி கோயிலுங்க. முந்நூறு அடிக்குள்ளே அங்கே இடுகாடு இருக்குங்க. இடுகாடுன்னா சுடுகாடுங்க. ஈசன் இடுகாட்டு பிரியர்னு பேருங்க. அந்த வாடை போடுறதுனால இவனுக்கு அந்த சக்தி கூடங்க. ராமலிங்கம் விஷ்ணுவும் சிவனும் கலந்த மூலவர், புரியுதுங்களா? இந்த கோயிலுக்கே நீங்கள் வர்றது கடினம். பல தடவைகள் இருப்பீங்க, வர்றதுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் கூட இருக்கிறவங்க அப்புறம் வருவோம் இப்போ வருவோம்னு நகர்த்திக்கிட்டே இருந்திருக்கோம். உங்கள் குடும்பத்துக்கு நல்ல நேரம் வந்தால் தான் இந்த கோயிலுக்குள்ளே வர முடியும். இந்த கோயிலுக்குள்ளே நீங்கள் வந்த பிறகு உங்கள் மூணு தலைமுறைக்குள்ள மூதாதையர்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்சிருந்த பிரம்மஹத்தி தோஷங்கள் கர்மாக்கள் அனைத்தும் இன்றைக்கி உங்கள் குடும்பத்துக்கு நிவர்த்திங்கிறது தான் எங்களுடைய வாக்கு. அதனால் உங்களுக்கு வந்து பல இது இடையூறுகளும் நீங்கும். ரெண்டாவது, இந்த கோயிலை பொறுத்தளவில் ஒவ்வொரு தோஷத்துக்கும் ஒவ்வொரு கோயிலுக்கு போவாங்க. இந்த கோயிலை பொ பொறுத்தளவில் கல்யாண தோஷம், குழந்தை இல்லா பாக்கியம், சொத்து பிரச்சனை, நோய்வாய் பிரச்சனை, அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரே கோயில் மோச்சன கோயில் இந்த ஒரு கோயில் தாங்க. இந்த கோயிலுக்கு வந்த பிறகு நீங்கள் சேவமாக இருப்பீங்க. ரெண்டாவது, அவங்கவுங்களுக்கும் மனசில் பாரம் இருக்கும், இது இருக்கும். அதை இந்த இறையன்ட்ட இறக்கி வச்சுட்டு நீங்கள் கையேந்தி கேட்டால் நீங்கள் கேட்க வர உங்களுக்கு தருவாருங்கிறது தான் ஐதீகம், புரியுதுங்களா? இதை வந்து நீங்கள் கேட்டு உங்களுடைய இதை பலனை அடைய வேண்டியது உங்களுடைய இது. இங்கே நூற்றி ஆறு லிங்கம் திருமான் பற்றி, மூலவர் நூற்றி ஏழு, அனுமதி லிங்கம் நூற்றி எட்டு, இதுதான் கணக்கு. ரெண்டாவது, அந்த பக்கம் ஐதீகம் இருக்குது, அதையும் போய் நீங்கள் எடுத்துக்கிட்டு இந்த வரலாறு பற்றியும் போர்டு இது ஃபோட்டோ எடுத்து.